Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு இந்த யூடியூப் சேனலுக்கு தெரிவிங்க. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து railway ல டிக்கெட் எல்லாமே புக் பண்ணுவோம். இப்போ அந்த railway ல சம் இன்சிடென்ட்ஸ் எல்லாமே வந்து நடந்திருக்கு. ஓடும் ரயிலில் வந்து ஒரு உன்னதமான சேவையை தான் வந்து ஆறா ஆறு railway வந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. முன்பதிவு செய்துவிட்டு நிம்மதியாக ரயில் பயணங்களை நம்ம மேற்கொள்கிறோம். கூடவே பயண கட்டணத்துடன் ஒரு சில தொகை இன்சூரன்ஸ் கட்டணமாக வசூலிக்கிறாங்க. இந்த கட்டணம் வந்து எதுக்கு அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ரயில் பயணத்தின் போது எதிர்பாராத விதமாக ஏதேனும் ஒரு வித விபத்து வந்து ஏற்பட்டு அதனால் உடல் பாதிக்கப்படுமானால் அந்தந்த பாதிப்புக்கு ஏற்ப ஈட்டுத்தொகையை வந்து வழங்குவதற்காக தான் வந்து இந்த க இது கட்டணம் வந்து வசூல் பண்ணுறாங்க. railway நிர்வாகம் நியமித்திருக்கும் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இந்த ஈட்டுத்தொகையை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. பயணச்சீட்டு முன்பதிவு செய்யும் பயணியிடமிருந்து நாற்பத்தஞ்சு பைசா இன்சூரன்ஸ் கட்டணமாக வந்து பெறுறாங்க. இதுவும் பயணி இந்த திட்டத்தை ஏற்க விரும்பினால்தான் பயண கட்டணத்துடன் இந்த தொகையை வந்து சேர்த்து வசூலிக்கப்படுறாங்க. நீங்கள் முன்னாடி வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதுலேயே வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இது வந்து ஆட் ஆகிருக்கும். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா ரிமூவ் பண்ணி விட்டலாம். ரயில் விபத்துக்குள்ளாகும் போது காப்பீட்டுத் தொகை கட்டிய ஒரு பயணி இறக்க நேரிட்டால் அல்லது நிரந்தர ஊனமடைந்தால் பத்து லட்சம் ரூபாய் வந்து ஈட்டுத்தொகையாக வந்து கொடுப்பாங்க. ஏதேனும் உடற் பகுதி நிரந்தரமாக ஊனமுற்றால் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயும், காயம் ஏற்பட்டால் மருத்துவ சிகிச்சைக்காக இரண்டு லட்சம் ரூபாய், விபத்தில் இறந்தவர் உடலை எடுத்துச் செல்ல போக்குவரத்து கட்டணம் பத்தாயிரம் ரூபாயும் கொடுப்பாங்க. இவ்வாறு இன்சூரன்ஸ் எடுத்துக்கொண்டதற்கு அத்தாட்சியாக குறிப்பிட்ட நிறுவனத்திலிருந்து பாலிசி எனப்படும் ஆவணம் வந்து கொடுப்பாங்க. இதை வைத்து அந்தந்த உடல்நல குறைக்கேற்ப ஈட்டுத்தொகையை வந்து நம்ம பெற்றுக்கலாம். விபத்து என்று இல்லாவிட்டாலும் ரயில் பெட்டியில் பயணம் செய்யும் ஒவ்வொருவரும் திடீரென்று ஏதேனும் உடல்நலக் கோளாறு ஏற்பட்டால் இதற்கும் நம்ம railway நிர்வாகம் சில வசதிகளை வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நீண்ட தூர பயணங்கள் தேவைக்காக ஒவ்வொரு ரயிலிலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர் மற்றும் ஒரு உதவியாளர் என்ற சிறு குழு வந்து இடம்பெற வேண்டும் என்று ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் வந்து யோசனை வந்து தெரிவிச்சிருக்காங்க. சுவாச பிரச்சனை உள்ள பயணிகள் வசதிக்காக எல்லா ரயில்களிலும் ஆக்சிஜன் சிலிண்டர் பொருத்தப்பட வேண்டும் அப்படின்னும், ஓடும் ரயிலில் தேவைப்படும் பயணிகளுக்கு மருத்துவ வசதிகள் அளிப்பது குறித்து எய்ம்ஸ் மருத்துவர்களுடன் ஆலோசிக்க வேண்டும் அப்படின்னும் அந்த நீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி நீண்ட தூர பயண வண்டிகளில் முதலுதவி பெட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த பெட்டியில் மருத்துவர் பரிந்துரைத்த ஐம்பத்தெட்டு வகையான மருந்துகள்லாம் இருக்கும். ரயிலில் உடன் பயணிக்கும் மருத்துவரின் பரிந்துரைப்படி நோயாளி பயணிகளுக்கு தேவையான மருந்துகள் வந்து அளிப்பார். railway நிர்வாகத்தின் மருத்துவ உதவி அவசர தொலைபேசி எண் ஒன் த்ரீ எயிட் இந்த எண்ணை அழைத்து தேவைப்படுவோர் வந்து தமக்கு வேண்டிய மருந்துகளை வந்துட்டு மற்றும் மருத்துவ ஆலோசனை எல்லாமே பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூற்றி எழுபத்தஞ்சு ரயில் நிலையங்களில் மருத்துவங்கள் வந்து இருக்குது. அதை தவிர அங்குள்ள வேறு கடைகள் சிலவற்றிலும் சில மருந்துகள்லாம் விற்பனை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் அரசு சொல்லியிருக்காங்க. அனைத்து முன்பதிவு பெட்டிகளும் சிகிச்சை தேவைப்படும் பயணிகளுக்கு மருத்துவ சேவை கட்டணத்தில் பத்து சதவீதம் வந்து விலக்கும் அங்கே அளிக்கிறாங்க. நாடு முழுவதிலும் railway மருத்துவமனைகள் அறுநூறு என்ற கணக்கில் அரிய சேவைகளை வந்து ஆற்றி வராங்க. இந்த மருத்துவமனைகள் எல்லாம் பெரும்பாலும் ரயில் நிலையங்களை ஒட்டியே அமைந்திருக்கும். இவற்றில் railway ஊழியர்களுக்கு மட்டுமின்றி ரயில் பயணிகளுக்கும் தேவைப்படும் சிகிச்சைகளையும் வந்து அளிக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.